கோவையில் நடைபெற்ற ஆல் இந்தியா மோசஸ் நினைவு கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு அசத்தல். கோவையில் All India Moses Memorial Karate Championship போட்டி அவினாசி சாலையில் உள்ள ஜிஆர்டி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. ஜிஆர்டி தற்காப்பு கலை மையம் மற்றும் அலன் திலக் கராத்தே பள்ளி ஆகியோர் இணைந்து நடத்திய இந்த போட்டியில் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்தும் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள இதற்கான துவக்க விழா ஜிஆர்டி தற்காப்பு கலை மையத்தின் தலைவர் பத்மநாபன் தலைமையில் நடைபெற்றது.
Moses Memorial event, twentieth Moses Memorial event Coimbatore G R D காலேஜில் ரெண்டு நாள் நடந்துட்டு வருது. Today and tomorrow, twenty first and twenty second of September. இந்த ஈவெண்ட்டில் வந்து ஆல் இண்டியா லெவலில் இருந்து பிளேயர்ஸ் வந்திருக்காங்க, ரெஃப்ரிஸ் வந்திருக்காங்க, அஃபிஷியல்ஸ் வந்திருக்காங்க. I especially thank Kerala Karate Association to send their entire group from வயநாடுலேருந்தும் பசங்க வந்திருக்காங்க, டு ட்ரிவாண்ட்ரத்துலேருந்தும் பசங்க வந்திருக்காங்க. திஸ்.